செவுத்திலேயே சேர்த்து வச்சுக்கிறாங்க.
ஓ, சுக்கிரன் செவ்வாய்.
ஆஹ் அப்புறம் லாஜிக்கா நீங்க எடுத்துட்டீங்கன்னா ஆணுக்கு வந்து உயிரணுக்கள் ஒரு வெள்ளையாகவும் பெண்ணுக்கு வந்து ரெண்டாவும் இருக்கிறது சேருதுங்கிறதெல்லாம் அப்பாற்பட்ட பிரச்சனை.
ஆ, சிவப்பு. ஆ ஆ
நான் சொல்றது என்னன்னா, பரிகாரமா இயக்கி வச்சுக்கிறதே கோயில்ல சுக்கிரனும் செவ்வாயும் தான் அங்க சேர்த்திருக்காங்க.
சுக்கிரன் செவ்வாய்.
நல்லா பாருங்க, மேசமாரோட வீடு
செவ்வாய் வீடு.
செவ்வாய் காவி, அப்படியே ஏழாம் பார்வை நூத்தி ஐம்பது டிகிரி வாங்க, Very good.
ஆமா, சுக்கிரன் சுக்கிரன்.
அது என்ன?
ஆ, வெள்ளை வெள்ளை.
ஒயிட் வெள்ளை. அப்ப சுக்கிரன் செவ்வாய் பார்வை இருக்கா?
ஆமா.
அதைத்தான் நீங்க பார்த்தோன்னே சுக்கிரன் செவ்வாயா தெரியுது. திருவிழா டயத்துல ரொம்ப பிரமாதமா செய்வாங்க. இதுல உங்களுக்கு ஒரு பரிகாரம் சொல்றேன். கணவன் மனைவி கருத்து வேறுபாடு ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த வெள்ளை அடிக்கிறதுக்கு நீங்க கூட போய் அந்த செவத்துக்கு நீங்க வெள்ளை அடிங்க, சுக்கிரன் செவ்வாய் சேர்த்து கொடுங்க, உங்க ஊர்ல கணவன் மனைவி சேர்ந்துருவாங்க. எப்படி
ஓ,
சார்? என்னைக்காவது ஒரு நாள் தான் அந்த வாய்ப்பு கிடைக்கும், கரெக்டுங்களா? அன்னைக்கு நீங்க செய்யுங்க, கொடுங்க சார், நான் அடிக்கிறேன்னு சொல்லி அடிச்சு விடுங்க, கொஞ்சம் சுண்ணாம்பு கலக்கி கொடுங்க. இது எல்லாரும் கண்டிப்பா அம்மா, நீங்க என்னெல்லாம் புண்ணியம் பண்றீங்களோ அதெல்லாம் புண்ணிய கணக்குல வச்சு
இல்லைன்னா அதுக்கு வாங்கியாவது கொடுக்கலாம்ல.
இது அவங்கதானா இல்ல பெத்தவங்க அந்த மாதிரி வாங்கி தரலாமா சார்?
நீங்க நம்ம குடும்பத்துக்குள்ள நீங்க சேர்த்துக்க.
ஆ, யார் வேணாலும் சேர்த்துக்கோங்க.
ம் சார், அம்மி கல்லு ஆயுதி நட்சத்திரமா, அதுல மேல இருக்கிற கல்லு போய் வருது, கீழே இருக்கிற கல்லு நிக்குது, இது ரெண்டும் சேர்ந்து தானே அரைக்குது.
ஆமா. ஆ ஆ ஆமா.
ஒரு அம்மிக்கல்லு வாங்கி கோயில வச்சுட்டு வந்தீங்கன்னா கூட கணவன் மனைவி சேர்ந்துருவாங்க. எப்படி?
Super sir.
ஏன்? ஒன்னோட ஒண்ணு சேர்ந்தா தான் ஒரு பொருளா மாறும். கரெக்டுங்களா?
ஆ,
ஒரு தலையை கொடுக்குறீங்க, அதை அரைச்சு கீரையாட்ட ஆகணும்னா ஒன்னோட ஒண்ணு அரைக்கணும்னா நெகு நெகுன்னு அரைக்கணும்னா அவங்க பத்து விரலை அணைச்சு இப்படி பிடிப்பாங்க. அதை பிடிச்சு அம்மியில அரைக்கிறாங்க. அப்ப அந்த ஜாதகத்துல அம்மியில அரைக்கும் போது உங்களுக்கு ஆணும் பெண்ணும் சேருது. அதனுடைய லாஜிக் தான் அந்த காலத்துல அம்மியில அரைச்சு குழம்பு வச்சு புருஷனுக்கு கொசோறு போட்டாங்க. நல்லா தானே வாழ்ந்தாங்க சார். சொல்லுங்க.
மிக்சி வந்துருச்சுங்கய்யா, மிக்சி வந்துருச்சு.
மிக்சி வந்து வச்சிருக்காரு சார். அதெல்லாம் அந்த காலத்துல இருக்கா இல்லையா? இதெல்லாம் நீங்க கணவன் மனைவி சேரணும்னா கூட இந்த இரும்புல வந்து உரவு வாக்கு வாங்கி வயசானவங்க பல்லு போனவங்களுக்கு அது வாங்கி வெத்தலை பாக்கு அடிக்கிறதுக்கு கொடுங்க, அது ஆக்டிவிட்டா.
வெத்தலை பாக்கு.
அதே போல ஒரு பொண்ணு கல்யாண ஆசையே வரமாட்டேங்குதுன்னு சொன்னா டெய்லி கோயிலுக்கு போய் ஆறு மணியை மூணு தடவை அடிக்க சொல்லுங்க. ஒரு பத்து நாள் இருபது நாள் அடிக்க சொல்லுங்க. ஆட்டோமேட்டிக்கா உட்கார்ந்து அங்க தவம் பண்ண சொல்லுங்க, சாமி கும்பிட சொல்லுங்க. எல்லாமே மீனிங்ஸா தான் வச்சிருக்காங்க. சாமி கும்பிட்டு வந்தாங்கன்னா அந்த பொண்ணுக்கு ஒரு ஆசை வாசைகள் வரும். கல்யாண ஆசை வந்தா கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. சார் எல்லாமே அந்த காலத்துல யோசிச்சுதான் வச்சிருக்காங்க, எதுவுமே மறைக்காதீங்க. புரிஞ்சுங்களாமா? அப்போ அந்த காலத்துல சிற்பங்கள் முதல் கொண்டு எல்லாமே செஞ்சு வச்சுக்கிறதுல இருந்து ஒரு ஆலய மணிக்கு கூட எந்த மாதிரி வடிவம் அமைச்சு வச்சால் அதையும் கூட ஒரு ரசிச்சு பார்ப்பாங்கிறதுக்காகத்தான் அப்படி வச்சிருக்காங்க. அந்த காலத்துல பெண்களை கோயிலுக்கு கூட்டிட்டு போனாங்கன்னா எல்லா சிலைகளையும் சுத்தி பார்த்தா உங்களுக்கு ஒரு ஆசாவாசிகள் வரும். இதெல்லாம் பெண்களுக்கு நான் வந்து நான் சன்னியாசியா போறேன்னு சொன்னவங்களுக்காக வச்ச சிலை இதெல்லாம்.
ஐயா சார் புரியுதா? நான் சன்னியாசியா போறேன், நான் கட்ட பிரம்மச்சாரி ஆயிடுறேன், ஆண்களே வாடகைன்னு படக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களுக்காக கோயில் அதையும் சேர்த்து கட்டியிருக்காங்க. இதெல்லாம் முன்னோர்கள் செஞ்சு வச்ச விஷயம்.
இப்ப ஆலயமணி சொல்றீங்களே சார், இது பெண்களுக்கு மட்டுமா இல்ல ஆண்கள்லயும் நிறைய பேர் திருமணம் வேணாம்னு சொல்றாங்களே, அவங்களுக்கும் அந்த செய்யலாம்
அது கோயில் இருக்கக்கூடிய சிற்பங்களையும் அது மாதிரி இருக்கலாமா?
இல்ல சார்? அவங்களும் இந்த மணி அடிக்கிறது செட் ஆகுமான்னு கேக்குறேன் பரிகாரம்.
இல்லையா ஆலய மணி
அடி ஆமாம்மா, செட் ஆகும்.
ஆஹ் அவங்களும் செய்யலாம்.
அம்மா மணி, இப்ப நீங்க செவ்வாய் சனி சேர்ந்துக்கிறவங்களுக்கு நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன்? செவ்வாயும் சனி சேர்ந்தா யுத்தமா?
ஆமா
ஏதாவது ஒரு பக்கம் ஒரு விபத்து நடக்குன்னு சொல்றாங்களா?
ஆமா.
ஆலய மணி வாங்கி கோயில கட்டி விட்டா யுத்தத்தை அடிக்கிறாங்கல்ல, அடிக்க அடிக்க அந்த தோசை கழியும் இல்ல என்ன?
ஆஹ் ஆஹ் தோஷம் கழி சொன்னீங்க.
செவ்வாய் சனி சேர்த்து இருக்கிறவங்களுக்கு ஆலய மணி வாங்கி கட்டி வச்சிருக்காங்க.
ஆ சிவன் கோயில்ல கட்ட சொன்னீங்க.
ஆஹ் அவ்வளவுதான் சார். சந்திரனும் சனியும் சேர்ந்தா புணர்வு தோஷமா
ஆமா
சொல்லுங்க?
ஆமா
அதுக்கு நீங்க என்ன பரிகாரம் தெரியுங்களா? தேங்காய் இருக்கலாமா?
ஆமா.
தேங்காய் இருமுடி கட்ட போது ஓட்ட போடுவாங்க பாத்தீங்களா?
ஆ ஆ
என்ன பண்ணுவாங்க? தேங்காயில ஓட்ட போட்டு தண்ணி வெளியே எடுத்துருவாங்க. எடுத்துட்டு நெய் நிறைக்கிறாங்கல்ல, அதுக்கு பதிலா எள்ளு இருக்கலம்மா, எள்ளு, அந்த எள்ளை வந்து உங்களோட எவ்வளவு வயசு அவ்வளவு வயசு சுத்தி அந்த எள்ளை தூக்கி அந்த தேங்காய்க்குள்ள உள்ள போட்டு சின்ன ஒரு மரக்கட்டையாட்ட வச்சு உள்ள அடைச்சு தேங்காயும் ஒரு எத்தனை வயசு அத்தனை வயசு சுத்தி அதை அக்கினியில வச்சு எரிச்சு கொண்டு போய் சாம்பலோட கொட்டிருங்க.
ஆ ஆ.
சந்திரன் என்பது உள்ளுக்குள்ள தேங்காய் வெள்ளை, சனி என்பது எள்ளு, எல்லா தோஷமும் அதோட போயிருக்காருமா. எப்படி
ஓ, சந்திரன் சனி சேர்க்கை
சந்திரன் சேர்க்க? இதுக்கு முன்னாடி பரிகாரம் என்ன சொல்லி தந்தீங்களா? ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி கோயில சின்டெக்ஸ் டேங்க் இருக்கலாமா, அது கருப்பா இருக்கா?
ஆ ஆமா ஆமா.
அதுல இருந்து ஒயிட் கலர் பைப்பு பைப் எடுத்து கீழே கொண்டு வந்து சாமிக்கு வந்து தீர்த்த குடிக்கிறதுக்கு ஒயிட் கலர்ல பைப் போட்டு கொடுங்க. அந்த சந்த அந்த சனி இங்க கீழே சந்திர, அதுல வர தண்ணியும் சந்திர, தோசை பைப்பு தடையில்லாம நிவர்த்தி ஆயிருங்க.
ஆ ஆ ஓ
சார் புரியுதா?
புரியுது சார்.
நீங்க அமைதியா இருக்கிறத பார்த்தா யோசிக்கிறீங்க சார். இந்த பக்கம் பூராமே அமைதியா இருக்கு என்ன சார்? இது எல்லாமே பரிகாரமா ஏத்துங்க. சந்திரனோட சனி சேர்ந்தால் வேக பயண கிரகம் வந்து வேகமா போற பயண கிரகம் வந்து சந்திரன், தாமதமா போற கிரகம் வந்து சனி. இது ரெண்டும் தடையை நீக்கணும்னு சொன்னால் மேலிருந்து வரக்கூடிய பைப்பு ஸ்ட்ரெயிட்டா போட்டு தண்ணி சாமிக்கு போய் விழுந்துச்சுன்னா அது குளிர்ச்சியானா நம்ம மனசு குளிர்ச்சியாகுமா? திருமண தடை தோஷம் முதல் கொண்டு தொழில் தடை தோஷம் முதல் கொண்டு நிவர்த்தியாகும். இதெல்லாம் இப்பத்த விஞ்ஞானத்துக்கும் பொருந்தும், தேங்காய் பரிகாரம் பொருந்தும். அந்த காலத்துல கர்மாவை எப்படி இறைச்சாங்க எரிச்சாங்கன்னா எள்ளு வழியில தான் கர்மாவை இறைச்சிருக்காங்க. அந்த காலத்துல பச்சரிசி மாவுல உருவம் செஞ்சு தலையை சுத்தி அந்த பிரேதத்து மேல அந்த உருவத்து மேல போடுவோம், என் கர்மமெல்லாம் நீ ஏத்துக்கோ அப்படின்னு ஏதோ ஒரு ஒரு எலுமிச்சை பழத்தை கட் பண்ணி அதுக்கு பலி கொடுத்து அதை எடுத்து கொண்டு போய் தலையெல்லாம் சுத்தி கொண்டு போய் பதுக்க செஞ்சு கொண்டு போய் முச்சந்தியில வைப்பாங்க, இல்லாட்டி கோயில கொண்டு போய் விட்டுருவாங்க, இல்லாட்டி நதியில விட்டுருவாங்க. அத்தனை கர்மாவையும் நெற்றிக்கல் உள்ள சிவனரே அதை தாங்குவார். அதனாலதான் எல்லை கொண்டு போய் சனிகிட்ட கொடுங்க. சூரியன் ஆறுங்க தேங்காய் தானே, சனி யாரு? மகன் தானே.
ஆமா.
அப்ப அப்பவும் மகன் தானே செய்யறது. அதை கொண்டு போய் அதை நெருப்புதான் நீங்க சொல்றோம். அப்ப யாரு உருவாக்கப்பட்ட அந்த குழந்தைய?
தகப்பனார்
அப்ப சூரியன் தானே, அதான் நெருப்புலயே வச்சிருங்க.
வந்த வழியிலே.
அந்த வழியை திருப்பிடுறோம். கரெக்டுங்களாமா? ம். இப்ப நீங்க என்ன சொன்னாங்க? இதுக்கு அடுத்த ஒரு சேலத்தை தான் மீட்டிங் போட்டோம்மா.
ஆமா சார்.
சேலம் வந்து பூரட்டாதி, அந்த ஊர் வந்து பூரட்டாதி, அது பூரட்டாதி எங்குது?
ம். ஒரு
அது மாம்பழம். கரெக்டுங்களா?
ஆமா.
முத முதல்ல எனக்கு பூர நட்சத்திரத்துக்கு பூரட்டாதி பதினஞ்சாவது நட்சத்திரம், பூர்வ ஜென்மம் வந்த நட்சத்திரம் பூரட்டாதி. அது குபேரனுடைய நட்சத்திரம் வேற. அடிக்கடி சேலம் போயிட்டு வந்தா நம்மளுக்கு காசு வரும். சேலத்துல போய் டீ சாப்பிட்டு அங்க ஏதாவது ஒரு நேரம் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு அந்த மண்ணை மிதிச்சுட்டு வந்தா பூர்வ ஜென்மம் பண்ற தொடர்பு எப்படி இருக்குன்னு பூர்வீகம் போயிட்டு வர மாதிரி. எப்படி அவங்க அவங்களுடைய நட்சத்திரத்துக்கு அவங்க கோயிலுக்கு போயிட்டு வாங்க சார். பிறந்தத்தை திரும்பி பார்க்கணும்ல, கரெக்டா இல்லைங்களா? எல்லாமே பரிகாரத்துக்குள்ளதான், எல்லாமே அதுக்குள்ளதான். அப்போ நாம எடுக்கிற விதிமுறைகள், ஒருத்தர் ஜாதகம் பார்க்க வந்துட்டாரு, வாங்கின உடனே என்ன சொல்றதுன்னு தெரியாம ஒரு நிமிஷம் மாறி போயிடலாம் சார். அவங்க வந்தது எதுவும் எடுக்கிறது இல்லை, என்ன சொல்றது, எப்படி சொல்றது, என்னதான் படிச்சு வச்சிருந்தாலும் படிச்சதான் சொன்னா கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. அப்ப அவர் வந்து உட்காரும் போது அவருடைய ஸ்டைல், அவர் வரக்கூடிய சகனம், அவருடைய பேசுற விதம், இது எல்லாம் நம்மளுக்கு ஜோசியர் காமிச்சு கொடுக்கும். ஒரு அம்மா வேற விதமா வந்துச்சு, தண்ணி எங்க இருக்கு, தண்ணி எங்க இருக்குன்னு, தண்ணி அங்க இருக்குமாங்க. உடனே கட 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 கடன்னு குடிச்சு தண்ணி பூரா ஒழுகிடுச்சு. அப்புறம் பிரசனம் பார்க்க வந்துச்சு. பிரசனம் பார்த்தா உதயத்துணை பாப்பு, ஏமா யாராவது ஆஸ்பத்திரியில நீங்க எல்லாம் சேர்த்துட்டு வந்தீங்களா அப்படின்னு. சரி, கையில ஏதாவது கை வச்சுக்கிறீங்க அப்படின்னு. இல்லையாம்மா பாரு ஒண்ணும் இல்லை. எங்குள்ள ஆஸ்பத்திரியில உங்களுக்கு எப்படி தெரியுச்சு? அந்த மாதிரி சொல்லுது. நான் சொன்னேன், எதை வச்சு கண்டுபிடிச்சீங்கன்னு அது எனக்கு கேட்டுச்சு. அம்மா நீ குடிச்சது விஷத்தை குடிச்ச மாதிரி குடிச்ச, அதனாலதான் யார் விஷம் குடிச்சான்னு கேட்டேன். புரிஞ்ச உங்களுக்கு? ஆஸ்பத்திரியில இருக்கிற நம்ம குடிச்ச சகனம் என்ன? விஷத்தை வேகமா கட கட குடிச்சு தண்ணியில ஒரு மாதிரி குடிச்சோம். நீ இதை குடிக்கிறது எப்படி குடிப்பாரு? தண்ணி அப்படி குடிக்க மாட்டார். அப்ப சகனம் கடவுள் காமிச்சு கொடுக்குறார். இப்படி ஒண்ணு விஷம் குடிச்சு நம்ம ஆஸ்பத்திரியில படுத்திருக்குதுன்னு ஜோசியருக்கே காமிச்சு கொடுக்குதுங்க அந்த சகனம். அப்ப இதை நம்ம உணரணும் அல்ல. அந்த மாதிரி தண்ணி குடிக்குது, அதை போய் யாராச்சும் பண்ணணும்னு நினைச்சா.